வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு கடலில் தங்கி மீன் பிடிச்சிட்டு இப்போ கரைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம 7 நாள் வந்து மீன் பிடிச்சோம். எத்தனை மைல் தொலைவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 65 மைல் தொலைவில் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஸ்லோலே வந்து போக போகிறோம். மதிய ஏலத்துக்கு நம்ம போனாலும் ஏலத்துக்கு போக முடியாது. அதனால நாங்கள் என்ன செய்றோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்லோலேயே வந்து பாய்மரம் ஓட்டு அப்புறம் இன்ஜின் ஸ்லோலேயே வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ஓட்டில் பயன்படுத்தின கட்டையை பாருங்கள். நம்ம கட்டையை போட்டு ஸ்பீடாக வாங்கணும். வாங்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன் மாதிரியே வந்து வரும். அப்போ வந்து பெரிய மீன்கள் வந்து கடிக்கும். இப்படி தான் வந்து மீன்கள் வந்து மாட்டுது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடிக்கிற கடியில் வந்து தூண்டி வந்து வளைஞ்சிரும். அந்த தூண்டியுமே நாங்கள் வந்து மாற்றிடுவோம். கட்டையில் ஃபுல்லாகவே வந்து ஓட்டை போட்டு நம்ம சின்ன பால்ரசை கொண்ட போட்டிருக்கோம். ஏன்னா அந்த கட்டை ஃபுல்லாக நிலத்துல தங்குனா தான் நம்மளுக்கு வந்து மீன்கள் வந்து பிடிக்க முடியும். ஏன் திறந்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து இன்ஜின் உள்ள ஹீட் வந்து வெளியே போகும். இல்லைன்னா உள்ளே ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ரெண்டு தண்ணி டேங்க் இருக்குது. ரெண்டு தண்ணி டேங்க்லேயுமே தண்ணி காலியாயிருச்சு. அதுதான் வந்து சமைக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவோம். பிடிச்ச மீன்களுக்கு இப்போ வந்து ஐஸ் வைக்கிறோம். நம்ம என்னதான் ஐஸ் வச்சாலும் கொஞ்சம் குறைய தான் செய்யும். நம்ம அதுக்கு டாப் ஐஸை வந்து ஏற்றி வச்சுருவோம்.
இப்போ இந்த செம்பாலா மீனுக்கு ஐஸ் வைக்கணும். ஐஸ் வச்சிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சு. உள்ள ஐஸ் வைக்கிற வேலை. நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கப்புறம் வந்து வேலையே இருக்காது. நம்ம சாப்பிடும்போது மட்டும் தான் வந்து எந்திரிப்போம். நல்லா தூங்க போகிறோம்.
ஒரு ஐஸை போட்டு
இப்போ மதியம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். தம்பா மீன் குழம்புங்க. நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து கரையிலேருந்து ஒரு 20 மைல் தொலைவில் வந்து இப்போ தும்பு துண்டி போட்டுட்ருக்கோம். சரி, நம்ம எப்படியும் போகிறதுக்கு லேட்டாக தானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வட்டா ரெண்டு வட்டா பிடிச்சதான்னு சொல்லி இப்போ தும்பு துண்டியை வந்து போட்டுட்ருக்குறோம். தும்பு துண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வங்கட மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு.
நம்ம தும்பு தூண்டி போட்டதில் பார்த்தீங்கன்னா வந்து 1.5 வட்டா வங்கடை பிடிச்சோம். இப்போ வந்து கரை கிட்ட வந்தாச்சு. நம்ம இப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சிக்கு நம்ம வந்து மீன் பொரிச்சு சாப்பிட போகிறோம்.
நம்மளும் இப்போ சாப்பிட வேண்டியதான். இன்னும் கரைக்கு போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஆகும். இப்போ கரைக்கு வந்தாச்சு. இப்போ நங்கூரத்தை இழக்க வேண்டியதான்.
எடுத்துக்கிட்டு தான் வாரிய அம்மாரங்க பொறுத்துட்டா என்ன செய்ய?
அவங்க எடுத்து.
இஞ்சில் நட, இஞ்சில் நட.
ஏ லேசா நவளிலாம் தாத்தா ரெண்டு இந்த மாதிரி.
இந்த வாக்கிலே தான் இப்போ படகு நம்ம நிப்பாட்ட போகிறோம். ஏன்னா நிறைய படகுகள் வந்து இருக்குது. அவங்க நாளைக்கு காலையில் வந்து தொழிலுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சைடில் வந்து கொண்டாந்துக்கிறலாம் நம்ம எப்பவும் நிப்பாட்டுற இடத்துக்கிட்ட. அதான் நம்மளுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் மீன் இறக்குற வாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.